மாம் பிரபத்தியே தாம்ஸ்தைவாம்யம் மம வர்தானு வர்த்தன் தே மனுஷியாக பார்த்த சர்வசக ஸ்ரீமத் பகவத்கீத்தை நான்கு பதினொன்று கீதையிலே பகவான் சொல்கிறார் யார் யார் எந்தெந்த முறையில் என்னை அணுகுகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நானும் அவர்களுக்கு இது அருளுகிறேன் பார்த்தா மனிதர்கள் பல வகையிலும் என்னை அனுசரித்து எனது வழியினில் வந்து அருளை பெறுகிறார்கள் ஆதிசேஷன் மேல் அழகுடன் திகழ்கின்ற ஸ்ரீமன் நாராயணர் சகல லோகங்களையும் ரட்சித்து வரும் ஸ்ரீமன் நாராயணர் சகல ஜீவர்களையும் சகல ஜீவராசிகளையும் அனுகிரகித்து வரும் ஸ்ரீமன் நாராயணர் கிருத்த யுகம் யுகம் துவாபர யுகங்களில் தாம் எடுத்துள்ள அவதாரங்கள் ஒவ்வொன்றிலும் பல்வேறு தத்துவார்த்தங்களை உணர்த்தியுள்ள ஸ்ரீமன் நாராயணர் இக்கலியுகத்தினிலே தனது அவதார வைபவத்தை இனிமேல்தான் நிகழ்த்த உள்ளார் எனினும் தானே உகந்து எழுந்தருளியுள்ள க்ஷேத்திரங்கள் பலவற்றில் பலவித மகிமைகளை புரிந்து கொண்டு தன்னை சேவிக்கும் பக்தர்களை உத்தாரணம் செய்து வருவது கண்கூடு பல்வேறு க்ஷேத்திரங்களில் தாமே எழுந்துள்ளது போல தனது அனுகிரகம் பொருந்திய பல ஞானிகளையும் மகான்களையும் பகவான் படைத்து வருவதும் கண்கூடு நண்பர்களே இத்தகைய மகான்களை அவதார புருஷர்கள் என்று அழைக்கிறார்கள் அத்தகைய மகான்களின் ஞானமானது அவர்களை தரிசிக்கும் மக்களை நல்வழிப்படுத்த வல்லது அத்தகைய சிறப்புமிக்க மகான்களின் வரிசையில் ஸ்ரீமதாச்சாரியார் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மத்வாச்ச மத்வாச்சாரியாரின் வழிவந்த மகான்களில் ஒருவரான ஸ்ரீ ஸ்ரீவாதிராஜ தீர்த்தர் என்கிற மகானின் ஆராதனா மகோத்சவமான இன்றைய தினத்தில் நாம் அவரை பற்றிய சில தகவல்களை கண்டறிவோம் வாரீர் அனைத்து யூடியூப் நண்பர்களையும் நம் பக்தி சிந்தனா சேனலின் தொண்ணூற்றி மூன்றாவது வீடியோவை கண்டு கேட்டு ரசிக்க வரவேற்கேன் வாரீர் இறைவனின் உள்ளே வெளியே திருவிளையாடல் நூறாண்டு காலம் வாழ்க என்றுதான் எல்லோரும் வாழ்த்துவார்கள் நூறு ஆண்டுகள் பூத உடலோடு நடமாடுவது என்பது எல்லோராலும் முடியாத காரியம் மனிதர்களாய் பிறந்தவர்கள் யாரும் இருநூறு வா இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது அவ்வளவு ஏன் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் என்பது கூட மிக மிக அரிது ஆனால் பல பேர் நூறு ஆண்டுகளை கடந்தும் வாழ்ந்திருக்கிறார்கள் வாழ்ந்தும் வருகிறார்கள் இப்போது நாம் காண இருக்கும் மகாபுருஷரான ஸ்ரீ வாதிராஜரும் பூத உடலுடன் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார் இவரது காலம் கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பது முதல் கிபி ஆயிரத்தி அறநூறு வரை அதாவது மிகச்சரியாக நூற்றி இருபது ஆண்டுகள் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பூத உடலுடன் சுமார் எழுபத்தாறு ஆண்டுகள் சஞ்சாரம் செய்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்றில் பிருந்தாவன பிரவேசம் செய்து எழுநூறு ஆண்டுகள் ஜீவனுடன் வாசம் செய்து வருவேன் என்று அருளி அவ்வாறே இருந்தும் வருவதற்கான பல நிகழ்வுகளை நாம் கண்டு வருகிறோம் மனித ஜென்மாவிற்கு இறைவன் விதித்துள்ள ஆயுட்காலம் அதிகபட்சமாக நூற்றி முப்பது முதல் நூற்றி நாற்பது வயது என்று கொள்ளலாம் ஆனால் காலம் கடந்தும் புகழோடு நம்முடன் வாழ்பவர்கள் ஏதேனும் சாதித்தவர்களாக இருக்கிறார்கள் நல்ல வழியில் க நடந்து நற்பண்புகளை விதைத்தவர்களாக இருக்கிறார்கள் இறை பக்தியில் தோய்ந்து நம்மையும் அதில் லைக்கச் செய்தவர்களாக இருக்கிறார்கள் வாழும் காலத்தில் தெய்வ பக்தியோடு நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தால் நமது சரீரம் மறைந்த பின் கூட நாம் புகழோடு வாழ்ந்து வரலாம் மத்வ மதத்தை ஸ்தாபித்த ஜகத்குரு ஸ்ரீ மத்வாச்சாரியார் இன்றும் கூட பத்ரிகாசிரமத்தில் வாழ்ந்து வருவதாக ஐதீகம் ஸ்ரீ வாதிராஜர் ஸ்ரீவிக்ரம் சுவாமிக்கு ஆல ஆலயம் நிர்மாணித்து மூர்த்தி ஸ்தாபனம் செய்ய தனது காலத்தில் பத்ரிகாசிரமம் சென்று ஸ்ரீமத்வரிடம் அனுமதி பெற்று வந்ததாக ஸ்ரீ ஸ்ரீவாதிராஜர் சரித்திரத்தில் உள்ளது வாதிராஜரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளைப் போல் தானே அமைத்து கொண்ட பிருந்தாவனத்தில் சோதே என்னும் இடத்தில் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்தார் அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு எழுபத்தி ஓரு வருடங்களுக்கு முன்பே வாதிராஜர் அவ்வாறு செய்திருக்கிறார் அப்படிப்பட்ட மகானின் சரித்திரத்தையும் அவர் புரிந்துள்ள சில மகிமைகளையும் இங்கு காண்போம் வாரீர் துளுவநாடு நாடு தெற்கு கன்னட ஜில்லா கும்பாசி அல்லது கும்பகாசி எனும் க்ஷேத்திரம் சிலர் இதை ஹுவிநகரே கிராமம் என்றும் குறிப்பிடுகின்றனர் மேற்படி கிராமத்தில் தேவரநாமப்பட்டர் ராமாச்சாரியார் என்றும் சொல்வதுண்டு கௌரிபாய் அல்லது சரஸ்வதி பாய் வாழ்ந்து வந்தனர் நல்ல தெய்வ பக்தியோடு கூடிய குடும்பம் வீடும் வீட்டை சுற்றிய கொல்லைப்புறத்தில் மலர் வனங்களும் செடி கொடி மரங்களும் அமைந்த இதமான சூழல் தேவரநாமப்பட்டர் மனைவிக்கு தன் தோட்டத்தின் மீது அப்படி ஒரு ஈடுபாடு திருமணமாகி பலகால மக்கட்பேறு இல்லாமையினால் அம்மையாருக்கு மலர் செடிகள் வளர்ப்பதிலும் தோட்டத்தை பேணுவதிலும் அதிக நேரத்தை செலவிட முடிந்தது கொல்லைப்புறத்தில் ஏதும் ஆடு மாடு வந்து விட்டால் போதும் ஓடிச் சென்று அவற்றை விரட்டி விடுவார் செடி கொடிகள் நாசமமாவதை அவர் ஒருபோதும் விரும்ப மாட்டார் இந்த சூழலில் அந்த கிராமத்திற்கு ஸ்ரீ வாகீச தீர்த்தர் எனும் மடாதிபரியொருவர் விஜயம் செய்தார் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணரை ஆராதிக்குவோம் மத்வ மதத்தை செழிக்கச் செய்வோம் ஸ்ரீ மத்வாச்சாரியார் அஷ்டமடங்களை நிறுவி இருந்தார் அந்த அஷ்டமடங்களில் சோதய மடமும் ஒன்று சோதய மடத்தின் மூல ஸ்ரீ ஸ்ரீ தீர்த்தர் அவர் வழிவந்தவர் தான் அந்த கிராமத்தில் தற்போது முகாமிட்டுள்ள ஸ்ரீ வாகீச தீர்த்தர் தம்பதியர் இருவரும் சுவாமிகளிடம் சென்று தமது உள்ளக்கடுக்கையை கொட்டினாலாவது அவரது ஆசியால் தமக்கு புத்திரபாகியம் கிட்டாதா என்ற ஆதங்கத்தில் ஸ்ரீ வாகீச சத்திர்த்தரிடம் சென்று முறையிட்டார்கள் சுவாமி எங்களுக்கு சகல சம்பத்துகளும் இருந்தும் ஒரு மழலைச் செல்வம் இல்லையே என்று வேதனையாக இருக்கிறது எங்களுக்கு மகவு பிறந்தால் ஒரு லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்வதாக அல்லது லட்சம் பொன்களால் பகவானுக்கு லட்சாபரணம் சாற்றுவதாக என் மனைவி வேண்டிக்கொண்டுள்ளார் என்று தேவரநாம பட்டர் கூறியதும் அவர்களை ஏறிட்ட ஸ்ரீ வாகீசர் எல்லாம் அந்த ஹரியின் லீலை என்று தமக்குள் நினைத்து கொண்டு பட்டரே உமக்கு புத்திரப்பிராப்தி உண்டு ஆனால் ஒரு நிபந்தனை என்றார் என்ன நிபந்தனை சுவாமி சீக்கிரம் சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தேவரநாம பட்டர் படப்படுத்தார் பொறுங்கள் பொறுங்கள் நிபந்தனை என்னவென்று தெரிந்ததும் பதறக்கூடாது நாங்கள் பதறாதபடி நீங்கள் அல்ல வேண்டும் சுவாமி இது என்னுடைய ஆக்ஞை இல்லை அந்த ஹரியின் பிரேரணை இது அதாவது உங்களுக்கு பிறக்கும் குழந்தையை எங்கள் ஸ்ரீமடத்துக்கு தந்துவிட வேண்டும் சுவாமி என்ன சுவாமி இது எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறீர்கள் சந்தோஷம் ஆனால் அந்த சந்தோஷத்தை நீங்களே பறித்துக்கொண்டால் எப்படி சுவாமி என்னப்பா நீ உன் பாரியால் லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்ய தயாராக இருப்பதாய் இப்போது தானே சொன்னாய் ஒரே ஒரு புத்திரதானம் எனக்கு செய்யக்கூடாதா ம் சரி சரி நீங்கள் மிகவும் குழம்பி போயிருக்கிறீர்கள் தற்போது வீடு சென்று நாளை ஒரு முடிவோடு வாருங்கள் என்றதும் அதிக மனச்சுமையோடு தேவரநாமப்பட்டர் தம்பதியர் இல்ல எழுத்திற்கு திரும்பினர் அடுத்த நாள் என்ன பட்டரே ஏதேனும் முடிவெடுத்தீர்களா எடுத்தோம் சுவாமி என்ன முடிவு நேற்றைய முடிவுதான் சுவாமி எங்களுக்கு குழந்தை வேண்டும் சரி அப்படியென்றால் எம்முடைய நிபந்தனையை தளர்த்திக் கொள்கிறோம் சுவாமி மிக்க நன்றி ஆனால் அதிலே ஒரு நிபந்தனை அதாவது குழந்தை வீட்டிற்குள் பிறந்தால் உங்களுக்கு வீட்டிற்கு வெளியில் பிறந்தால் ஸ்ரீமடத்திற்கு இதில் உங்களுக்கு ஆப ஆட்சேபனை எதுவும் இல்லையல்லவா அப்பா இந்த நிபந்தனையிலிருந்து எப்படியும் தப்பித்து விடலாம் என்றெண்ணி தங்கள் நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி என்று ஆனந்தக்கண்ணீர் சிந்தியவாறு ஸ்ரீ வாகீச தீர்த்தரின் கால்களில் விழுந்து எழுந்து அவரிடமிருந்து பல மந்திராட்சத்தை பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு வேடி திரும்பினார் ஸ்ரீ வாகீச தீர்த்தரின் சொற்படியே பட்டரின் மனைவி சிறிது காலத்தில் கருவுற்றார் தன் மனைவியை அதிகம் எங்கும் வெளியில் அனுப்பாமல் தானே எல்லா வெளிவேலைகளையும் வேலைகளையும் பட்டர் கவனித்து வந்தார் தோட்டத்தை பராமரிப்பதையும் மனைவியை குறைத்து கொள்ளச் சொன்னார் நாட்கள் நகர பிரசவ காலமும் நெருங்கியது அதிலிருந்து முற்றிலும் வெளியே அனுப்பாமல் வீட்டிற்குள்ளேயே மனைவி இருக்கச் செய்தார் எப்படியும் குழந்தை தமக்கே வேண்டும் என்ற ஆவலில் கண்ணும் கருத்துமாயிருந்தார் பட்டர் அவரின் மனைவியும் அதற்கு பெரும் துணை நின்றார் எவ்வளவோ முன்னேற்பாடுகள் இருந்தும் எவ்வளவோ இருந்தும் அங்கு நடந்தது என்னவோ வேறு இறைவன் நடத்தும் திருவிளையாடல்களுக்கு அளவே இல்லை ஒவ்வொரு ஆடலிலும் ஓர் அற்புதம் புரிந்திருக்கும் அதை போன்ற ஒரு விளையாடலை தேவரநாமப்பட்ட தம்பதியரிடம் ஆடினான் அந்த ஹரி அது என்ன விளையாடல் ஸ்ரீ வித்தி வாதிராஜரின் கீர்த்தி பிரசவம் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் என்றிருந்த போதிலும் கூட தேவரநாமப்பட்டரின் மனைவி வீட்டு வேலைகள் அனைத்தையும் தாமே கவனித்து வந்தார் கணவரும் ஒத்தாசை புரிந்தார் என்றாலும் கர்ப்பிணி அவ்வளவு காரியங்களை செய்து வந்தது அதிசயம் தான் அந்த நேரம் பார்த்து அவர்கள் வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் வந்து சேர்ந்தார் ஆயினும் முகம் கோணாத அரு அறுசுவை அமுது செய்வதில் ஆயத்தமானார் சமையல் வேலைகள் முடிந்ததும் நீர் வைத்து இலை போட்டு தனது கணவருக்கும் உறவினருக்கும் அமுது படைத்து கொண்டிருந்தார் அப்போது எதிர்பாராத விதமாக அவர்கள் வீட்டு கொல்லைப்புறத்தில் மாடு ஒன்று நுழைந்தது அதை கண்ட பட்டரின் மனைவி தன்னை மறந்து தோட்டத்தில் உள்ள மாட்டினை விரட்ட வேக வேகமாக கொல்லைப்புறத்திற்கு சென்றார் மாடு சற்று தூரம் சென் மெதுவும் சற்று தூரம் மெதுவாக ஓட இவரும் விரட்டபடியே சென்றார் குறிப்பிட்ட தூரம் சென்றதும் அந்த மாடு மாயமாய் மறைந்தது அப்பாடா என்றவாறு பட்டர் மனைவி வீடு நோக்கி திரும்பும்போதே அவருக்கு பிரசவ வழி கண்டது எவ்வளவோ முயன்றும் அவரால் வீட்டிற்கு செல்ல இயலவில்லை தோட்டத்திலிருந்த ஒரு மரத்தடியில் தேஜோமயமாய் ஒரு ஆண்மகவை ஈன்றெடுத்தார் உணவருந்தி எழுந்து கை கிளம்ப வந்த வெளி வெளியில் வந்த பட்டர் தம் மனைவி வீட்டிற்கு வெளியே பிரசவித்திருப்பதை கண்டு ஒரு கணம் அதிர்ந்து போனார் இதற்காக கலங்குகிறீர்கள் மனைவியையும் குழந்தையையும் வீட்டிற்குள் கூட்டி வாருங்கள் குழந்தை வீட்டில்தான் பிறந்தது என்று கூறிவிட்டால் போயிற்று என்றார் என்றார் உறவினர் கூடவே கூடாது முடிந்தால் சுவாமிகளிடம் மீண்டும் மன்றாடலாமே தவிர உண்மைக்கு புறம்பாக நடந்து கொள்ளல் கூடாது என்று இந்த அந்த இக்கட்டான சூழலிலும் ப பட்டர் நிமிர்ந்து நின்றார் அந்த வேளையில் அங்கு ஸ்ரீ வாகி சித்திரத்திலே வந்துவிட பட்டரே தங்களுக்கு மகப்பேறு இல்லை என்ற குறை நீங்கியதல்லவா என்றதும் நீங்கிற்று சுவாமி நீங்கிற்று தங்கள் நிபந்தனைப்படியே குழந்தையை ஸ்ரீமடத்திற்கு தருவதற்கு சித்தமாயிருக்கிறோம் நாங்கள் ஏதோ வென்றுவிடலாம் என்று மிகவும் கவனத்துடன் இத்துணை நாட்கள் இருந்தோம் ஆனால் கடைசி நேரத்தில் அந்த ஹரி மாடு ரூபத்தில் வந்து கண்ணாமூச்சி ஆடிவிட்டான் அவனை மீறி இந்த உலகில் என்ன நடந்துவிடப் போகிறது எங்கள் குழந்தையை ஸ்ரீமடத்திற்கு தரும் உயர்ந்த பாகியம் எங்களுக்கு கிடைக்கப்பெற எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தோமோ என்று பட்டர் உணர்ச்சி வெள்ளத்தில் மிதந்தார் பட்டரே உங்களின் உயர்ந்த குணம் புரிகிறது அந்த ஹரி தனக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டது போல உங்கள் தேவையையும் பூர்த்தி செய்து வைப்பான் என்ன சொல்கிறீர்கள் சுவாமி ஆம் உமக்கு இன்னொரு மகன் பிறப்பான் உங்கள் குறை நீங்கி நிறைவு வாழ்வு வாழ்வீர்கள் என்று ஆசிர்வதித்து அக்குழந்தையை ஸ்ரீமடத்திற்கு எடுத்து வந்து அன்று முதல் சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை புகட்டி ஞானத்தோடு வளர்த்து வளலானார் தக்க பருவத்தில் அப்பாலகனுக்கு கல்வியினை கற்பித்து உபநயனம் செய்வித்து ஸ்ரீவாதிராஜ தீர்த்தர் என்னும் நாமத்தோடு சந்யாசீட்சையையும் தந்தார் ஸ்ரீ வாகிசு தீர்த்தர் ஸ்ரீவாதிராஜர் மேலும் வேத வேதாந்தத்தில் சிறந்து விளங்க ஸ்ரீபாதராஜரின் சிஷ்யரும் ஸ்ரீ பிரகலாதரின் மறுபிறப்பும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முற்பிறப்புமான ஸ்ரீ வியாசராஜரிடம் அனுப்பிவித்தார் ஸ்ரீ வியாசராஜருக்கு ஆசிரம குரு பிரம்மணிய தீர்த்தர் வித்யா குரு ஸ்ரீபாதராஜர் என்று போன்றே ஸ்ரீ வாதிராஜருக்கும் ஆசிரம குரு ஸ்ரீ வாகேசு திருத்தர் வித்யா குரு ஸ்ரீ வியாசராஜர் ஸ்ரீ வியாசராஜரிடம் தீட்சை பெற்ற ஸ்ரீ புரந்தரதாசர் மற்றும் ஸ்ரீ கனகதாசரை போன்று ஸ்ரீ வியாதிராஜரும் கன்னட மொழியில் தனது ஆராதனா மூர்த்தியான ஹயவதனா என்னும் முத்திரிகையுடன் அநேக கீர்த்தனைகளை ஏற்றினார் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் மற்றும் ஸ்ரீ வியாசராஜரை போன்று ஸ்ரீ வா வியாதிராஜரும் அநேக நூல்களை யாத்துள்ளார் அவற்றுள் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது லட்சாபரணம் என்பதாகும் தன் தாயார் தாம் பிறப்பதற்கு முன்னால் புத்திரபாகியம் கிட்டினால் லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் அளிப்பதாக அல்லது லட்சம் காசுகளால் லட்சாபரணம் சாற்றுவதாக பிரார்த்தித்து இணங்கி அதன் நினைவாக லட்சாபரணம் என்னும் நூலை இயற்றினார் இதுவன்றி ருக்மணீச விஜயம் யுக்தி மல்லிகா ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் முக்குந்த லீலா உள்ளிட்ட முப்பத்தி மூன்று நூல்களை இயற்றியுள்ளார் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் இரண்டு அவதாரங்களைக் கண்ட ஸ்ரீ விஜயேந்திரரை போல ஸ்ரீ வாதிராஜரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரரின் இரண்டு அவதார காலங்களில் வாழ்ந்துள்ளார் என்றும் கூறலாம் ஸ்ரீ வா வியாசராஜரிடம் ஸ்ரீ வாதிராஜர் சிஷ்யராக இருந்தார் என்று சற்று முன்பு கண்டோம் ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரரை இவர் நேரில் காணவில்லை எனினும் அவதார புருஷரின் ஜனனம் நிகழ்ந்த போது ஸ்ரீ வாதிராஜரும் உடலோடு இருந்திருக்கிறார் ஸ்ரீ ராகவேந்திரர் வெங்கடநாதராய் திம்மண்ணப்பட்டர் கோபிகாம்பால் நம்பதிற்கு பிறக்கும் போது ஸ்ரீவாதிராஜரின் வயது சுமார் நூற்றி பதினைந்து அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் ஸ்ரீ ஸ்ரீவாதிராஜர் கிபி ஆயிரத்தி அறநூறில் பிருந்தாவன பிரவேசம் செய்கிறார் ஸ்ரீவாதிராஜர் ஸ்ரீ ராகவேந்திரர் வெங்கடநாதராய் பிறந்தபோது பூத உடலுடன் இருந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது அல்லவா ஸ்ரீ வாதிராஜர் சோதய மடத்தின் பீடாதிபதிகளாய் விளங்கியபோது பல திருத்தங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தார் அதுவரை அஷ்டமடங்களைச் சேர்ந்த பீடாதிபதிகள் ஒவ்வொருவரும் இரண்டு மாதங்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை பூஜித்து வந்ததை இரண்டு ஆண்டுகள் என்று மாற்றியமைத்தார் அதாவது அடுத்த சுற்று ஒருவருக்கு மீண்டும் வர மேலும் பதினான்கு வருடங்கள் ஆகும் இந்த காலகட்டங்களில் தீர்த்த யாத்திரை செல்லவும் மக்களுக்கு உபதேசிக்கவும் ஸ்ரீ தேவையான நிதியை திரட்டவும் இருக்கும் என்ற எண்ணத்தில் இப்படி மாற்றியமைத்தார் இதன்படி இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகர சங்கராந்தி என்று ஒரு பீடாதிபதியிடமிருந்து மற்றொரு மடத்தின் பீடாதிபதிக்கு ஸ்ரீ கிருஷ்ண பூஜையனை செய்யும் பொறுப்பை ஒப்படைக்கும் பையாய விழா மிகச்சிறப்பாக உடுப்பியிலே இன்றும் நடைபெற்று வருகின்றது உடுப்பி கிருஷ்ணரை பூதிக்கும் அஷ்ட மடங்களும் முன்பு உடுப்பியில் இல்லாமல் உடுப்பியை சுற்றி வெவ்வேறு ஊர்களில் இருந்தன சோதைய மடம் என்றால் அது சோதையை தலைமையிடமாக கொண்டது என்று பொருள் காணியூர் பலிமார் புத்திகே என்று எல்லாமும் ஊரின் பெயரை வைத்தே அழைக்கப்பட்டு வருகிறது ஒவ்வொரு முறையும் உடுப்பிக்கு வந்து போவது மிகவும் சிரமமாக இருந்ததால் தேர்வீதியிலேயே அஷ்டமடங்களும் அமையுமாறு ஸ்ரீவாதிராஜர் ஏற்படுத்தி வைத்தது இன்றும் தொடர்ந்து வருகிறது ஸ்ரீ விஜயேந்திரரை உடுப்பி கழைத்து வந்தவர் ஸ்ரீவாதிராஜர் தேர்வீதியிலேயே மடம் அமைய ஸ்ரீ விஜயேந்திரருக்கு இடம் தந்தவர் வாதிராஜர் தர்மஸ்தலாவில் உள்ள மஞ்சுநாதரை பிரதிஷ்டை செய்தவர் ஸ்ரீவாதிராஜர் வாதத்தில் வெல்வதில் வாதிராஜர் சூரர் இது ஏ கன்னடத்தில் வாதிராஜ தீர வாததல்லி சூர என்பர் ஸ்ரீவாதிராஜர் புரிந்த தீரச் செயல்களும் அநேகம் அவர் புரிந்துள்ள மன மகிமைகளும் அநேகம் ஸ்ரீ வாதிராஜரின் மூல பிருந்தாவனம் அமைந்துள்ள சோதேவில் நடைந்து வரும் பூதராஜன் பூதை வெகு சிறப்பானது அங்குள்ள ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு சாதாரணமாக குதிரைகளுக்கு மிகவும் பிடித்த ஆகாரம் என்னவென்று கேட்டால் கொள்ளு என்று பதில் உடனேயே வரும் ஆனால் அடுத்து நாம் காணப்போகும் குதிரையின் ஆகாரம் கடலை அதுவும் ராப்போதுகளில் யாரும் அறியாதவாறு சென்று தின்றுவிட்டு வரும் ஆகாரம் கடலை அது கொஞ்சம் வித்தியாசமான குதிரை ஸ்ரீ வாதிராஜரின் பின்புறத்திலிருந்து அவரின் தோளின் மீது தனது முள்ளங்கா முன்னங்கால்களை வைத்து அவரின் சிரசின் மீது இருப்பதை தின்னும் குதிரை மீதி இருப்பது சிரசின் மீதி இருப்பதை தின்னும் குதிரை அந்த வெள்ளை குதிரை புரியும் விந்தைகளை நாம் அடுத்து காண்போம் வெள்ளை குதிரையின் வினோதங்கள் ஸ்ரீ வியிராஜரை தரிசிப்பதற்காக சோதே சென்றால் அது கார்காலமானால் என்று மழை போடியும் க சிற்சியிலிருந்து சோதே செல்லும் வரை இருமருங்கிலும் இயற்கை வளம் சூழ்ந்த வனம் நம் மனதையெல்லாம் கொள்ளை கொள்ளும் ஆறண்ணத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீவாதிராஜனின் பிருந்தாவன அமைப்பும் அங்கு நடைபெறும் பூஜைகளும் நம்மை பிரமிக்க வைக்கும் ஸ்ரீ ஸ்ரீவாதி ஸ்ரீமடத்தை அடுத்து பரந்த நிலப்பரப்பு இருந்தது அது ஸ்ரீமடத்தை சேர்ந்ததல்ல வேறொருவருக்கு உரிமையானது அந்த நிலத்திலே நிலத்தின் உரிமையாளர் கடலை விதைத்திருந்தார் கடலையும் நன்கு செழித்து வளர்ந்திருந்தது ஒரு நாள் காலையில் நிலத்தை பார்வையிட்ட அதன் உரிமையாளர் தனது நிலத்தை ஏதோ ஜீவராசி புகுந்து ஒரு பகுதியை துவம்சம் செய்திருப்பதை பார்த்து கவலை கொண்டார் மீண்டும் அதற்கடுத்த நாள் கா காலையில் பார்த்தபோது மேலும் சில இடங்கள் சேதமுற்றிருப்பது தெரிந்தது சரி இன்றிரவு எப்படியும் அது என்ன ஏதென்று கண்டுபிடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்து அதற்காக அங்கேயே மறைவிலே காத்திருந்தார் சற்றிகலாம் ஒரு குதிரையானது ஸ்ரீமடத்திலிருந்து வருவதை பார்த்தார் தன் நிலத்தை சேதப்படுத்துவதைக் கண்டு அதை விரட்டிய போது அது மீண்டும் ஸ்ரீமடத்திற்கே சென்றது மறுநாள் காலை நிலத்தின் உரிமையாளர் நேரே வாதிராஜரிடம் சென்று நடந்ததை கூறி முறையிட்டார் எங்கள் ஸ்ரீமடத்தில் குதிரை ஏதும் இல்லை நீ நன்றாக பார்த்தாயா பார்த்தேன் சுவாமி எதற்கும் இன்றும் பார்த்துவிட்டு நாளை காலை வருகிறேன் அப்படியே செய்யப்பா அதே போல் நிலத்தின் உரிமையாளர் அன்றிரவு கண்ணும் கருத்துமாய் தன் நிலத்தை காவல் காத்து வந்தார் நள்ளிரவில் அதே வெண்குதை வந்தது தன் இஷ்டத்திற்கு கடலைகளை தீர்ந்து நாசம் செய்தது விரட்டியடித்ததும் முன்னைப் போலவே அது ஸ்ரீமடத்திற்குள்ளே சென்றது இவரும் விடாமல் பின்தொடர்ந்து ஓடி வந்தார் ஸ்ரீமடத்திற்கே சென்று அந்த குதிரையை பிடித்து எல்லோரிடமும் நிரூபித்து விடலாம் என லாபகமாக இவரும் பின் சென்றும் தோல்விதான் கேட்டியது மறுநாள் ஸ்ரீ வாதிராஜரிடம் வந்து சுவாமி நான் நன்றாக பார்த்து விட்டேன் உங்கள் மடத்து குதிரை தான் என் நிலத்துக் கடலையை சேதைப்படுத்திவிட்டு மீண்டும் மடத்திற்குள்ளே வந்தது நானும் பின்தொடர்ந்தேன் கையும் களவுமாக பிடித்து விடலாம் விடலாம் என நினைத்தேன் ஆனால் குதிரை திடீரென்று மாயமாய் மறைந்து விட்டது என்றதும் பாரப்பாயங்கள் ஸ்ரீமடத்தில் குதிரை ஏதும் இல்லை என்று சொன்னேன் ஆனால் இங்கிருந்துதான் வருகிறது என்கிறாய் பின்னர் மீண்டும் மடத்திற்கே வந்து மாயமாய் மறைந்து விடுகிறது என்கிறாய் என்ன பதில் சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை சுவாமி நான் சொல்வது சத்தியம் தயவு செய்து நம்புங்கள் என்னால் மேலும் இழப்பை தாங்க இயலாத நிலையில் இருக்கிறேன் இப்போதே உங்கள் குதிரையினால் ஏகப்பட்ட இழப்பிற்கு ஆளாகி நிற்கிறேன் சரி உன் வாதத்தை ஏற்றுக்கொள்கிறேன் ஏதோ நடக்கிறது எல்லாம் அந்த வராகனுக்கே வெளிச்சம் எங்கள் மடத்திலிருந்து குதிரை வந்தது என்று நீ சொல்வதால் உன் ம நிலையில் உன் நிலத்தில் ஏற்பட்ட சேதத்தின் மல மதிப்பை அளவிட்டு வா அதை நான் ஈடு செய்து விடுகிறேன் என்னால் வேறென்ன செய்ய முடியும் மிக்க நன்றி சுவாமி மிக்க நன்றி என்றவாறு நிலத்தின் சொந்தக்காரர் தன் நிலத்திற்கு ஓடோடி சென்று நிலத்தை பார்த்ததும் தன் கண்கள் கூசுவதைக் கண்டு அங்கு விளைந்திருந்த அற்புதத்தைக் கண்டு மீண்டும் ஸ்ரீமடத்திற்கே வந்து மூச்சுக்க நின்றார் அதற்குள்ளாகவா மதிப்பிட்டு விட்டார் மதிப்பிட முடியாத பொக்கிஷங்கள் இந்நிலத்தில் உள்ளது சுவாமி என்னப்பா சொல்கிறாய் குதிரை சேதப்படுத்திய இடத்திலெல்லாம் தங்கக் கடலைகளாக கிடக்கின்றன சுவாமி அது சாதாரண குதிரை அல்ல தெய்வீக குதிரை ஸ்ரீவாதராஜரும் தியானத்தில் அமர்ந்து ஞானத்தினால் அங்கு என்ன நடந்தது என்பதை அறிந்து கொண்டார் சுவாமி இத்தனை நாள் குதிரையை விரட்டிக்கொண்டே இருந்தேன் ஆனால் இந்திரவு நேயத்தோடு பார்க்க தொடிக்கிறேன் அதுதான் முடியாது இனி உன்னால் அந்த குதிரையை பார்க்க இயலாது அப்படி பார்த்துதான் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்தால் உன் கண்களை இழக்க நீ இழக்க நேரிடும் பார்வை போனால் பரவாயில்லை சுவாமி பிறகு உன் விருப்பம் அன்றிரவு நிலத்தின் உரிமையாளர் அந்த குதிரையின் வரவிற்காக காத்திருந்தார் குதிரை வந்தது அவருக்கு பார்வையும் போயிற்று ஆயினும் அவர் கவலை கொள்ளவில்லை குதிரை உருவில் வந்தது தெய்வமே என்று உணர்ந்து பரவசப்பட்டார் அவரின் உயர்ந்த பக்தியை கண்ட வாதிராஜர் அந்த நிலத்தின் உரிமையாளருக்காக பிரார்த்தித்த போது அவருக்கு மீண்டும் பார்வை கிட்டியது பார்வை கிடைத்த மகிழ்ச்சினால் அந்த நிலப்பகுதி முழுவதையும் செய்யும்டத்திற்கே தானமாக கொடுத்துவிட்டார் அன்றிலிருந்து அந்த நிலத்திலிருந்து விளைந்து வரும் கடலையை வேக வைத்து அதனுடன் வெள்ளம் கலந்து அதை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினார் ஸ்ரீ ஸ்ரீவாதிராஜர் அந்த நைவேத்தியத்தை ஒரு தட்டில் வைத்து அந்த தட்டினை தன் தலைமையில் வைத்துக் கொள்வார் வாதிராஜர் குதிரை வடிவில் வரும் பகவான் ஸ்ரீவாதிராஜரின் ப பின்பக்கமாய் வந்து தன் முன்னங்கார்களை அவரின் தோல் மீது பதித்து நைவேத்தியத்தை புசித்து கடைசியில் கொஞ்சம் மீதம் வைப்பார் அந்த மீதத்திலே தான் ஸ்ரீ வியாதிராஜர் உண்பார் ஒரு நாள் அவ்வாறு மீதம் ஏதும் வைக்காமல் பகவானை அனைத்தையும் தின்றுவிட்டதை பார்த்து இதில் ஏதோ சூழ்ச்சி அளிக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கையில் குதிரையும் கீழே சாய்ந்து வீழ்ந்து மயங்கியது உடனே ஸ்ரீ வாதிராஜர் இறைவனை தியானித்து வாதிராஜ வாதிராஜகுள்ளா என்னும் வகை கத்திரிக்காயை வேக வைத்து குதிரைக்கு கொடுத்ததும் அது விஷம் நீங்கி துள்ளி எழும்பியது இன்றும் கூட ஸ்ரீ மடத்தில் இருக்கும் விக்கிரகத்தின் கழுத்து நீலநலமாக இருப்பது இதன் காரணமாகத்தான் வாதிராஜரின் சரித்திரத்திலே இந்த தெய்வீக குதிரை எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் பூதராஜனுக்கும் உண்டு அந்த பூதராஜனை பற்றி அடுத்ததாக காண்போம் பூதராஜ மகத்துவங்கள் ஸ்ரீ வாதிராஜன் நாராயண பூதத்தின் மூலம் பல காரியங்களை சாதித்தார் வாதிராஜனின் சொல்லுக்கு அது கட்டுப்படும் முடித்து வாய்ந்தால் முடித்துவிடும் ஸ்ரீ வாதிராஜர் மடத்தில் நடைபெறும் பூதராஜன் பூஜை இந்த நாராயண பூதத்திற்கு தான் நாராயணபூதம் என்பது பிரம்மராட்சசம் அது சாமானியமானதல்ல தன்னிடம் வாதிர பலதை அடிக்கும் அவர்களை தோல்வியிடச் செய்து கொள்ளும் எல்லோரிடமும் அது கேட்கும் கேள்வி என்னவோ ஒன்றுதான் அதே கேள்வியை ஒரு சமயம் ஸ்ரீ ஸ்ரீவாதராஜரை எதிர்கொண்டு எழுப்பியது ஆ க மா வை என்பதற்கு பொருள் தெரியாமல் தான் பலர் இறந்தனர் வாதிராஜர் அதற்கான சரியான பொருளை கூறினார் பூதமும் அவரை அடிப்பணிந்தது விளக்கம் சொல்லாத எவரையும் நான் இதுவரை கொன்று இன்று உங்களிடம் நான் தோல்வியுற்றேன் நீங்கள் என்ன என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சோகமாய் முகத்தை வைத்துக்கொண்டு வாதிராஜரின் முன் மண்டியிட்டு நின்றது மற்றவருக்கு தொல்லை தராமல் நல்லதை செய் அது போதும் எனது ஆணவத்தை அடக்கி கண்ணை திறக்கின்ற தங்களுக்கே தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்றேற்ப செய் வாதிராஜர் பிருந்தாவன பிரவேசம் செய்யும் வரை செய்யும் வரை அவருடனேயே இருந்தது தற்போதும் இருந்து வருவதாக கருதப்படுகிறது ஸ்ரீ வாதிராஜர் பல்லக்கில் போது முன்பகுதியை யாரும் அறியாவணம் இந்த பூதம் சுமக்க பின்பகுதியில் பணியாளர்கள் சுமந்து வருவார் ஆனால் வெளியிலிருந்து பார்க்கும்போது முன்பகுதி அந்தரத்தில் யாரும் சுமக்காது செல்வதை போன்ற ஒரு பிரமிப்பு இருக்கும் பூதம் சுமக்கிறது என்று அறியாதவர்கள் வாதிராஜர் தானேதோ மந்திர சக்தினால் இப்படி செய்கிறார் என்று நினைத்ததுண்டு ஆனால் இந்த பெருமை ஸ்ரீ வாதிராஜரை சேர்ந்தது தான் பூதம் சுமந்தாலும் அதனால் புகழ் வாதிராஜருக்கு சேர்ந்ததும் சரிதான் ஏனெனில் இவ்வாறு அந்த பூதத்தை அடிப்படையை வைத்தவர் வாதிராஜர் தானே இந்த பூதத்தை வைத்து வாதிராஜர் நிறைய காரியங்களை செய்கிறார் நண்பர்களே இன்றைய வாதிராஜ தீர்த்தின் ஆராதனை மகோத்சவமான இன்றைய தினம் நாம் அவரின் வரலாற்றையும் அவரின் மகிமைகளையும் கேட்பவரின் குடும்பத்தில் அத்தியந்த மகிழ்ச்சியையும் ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் அனைத்து செல்வங்களையும் ஸ்ரீ வாதிராஜ நலமுகுவார் என்பது எல்லளவும் சந்தேகமே இல்லை ஸ்ரீ ராஜ தீர்த்த குரு பியோ நமக ஸ்ரீவாதி தீர்த்த குரு பியோ நமக ஸ்ரீவாதி தீர்த்த குரு பியோ நமக தேங்க்யூ ஆல்